அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் நாம் எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், நாளை நடைபெறுகின்ற கிறிஸ்துவின் பிறப்பை நினைவு கூறுகிற பண்டிகையை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக எல்லா விசுவாச மக்களும், அது மாத்திரமல்ல ரட்சிக்கப்படாத ஆத்துமாக்கள் அநேகர் சென்று இயேசு அவர்கள் உள்ளங்களில் பிறக்கும்படியாக, பிறந்த இயேசு வளரும்படியாக ஜெபிப்போம். எல்லா மக்களும் அந்த கிறிஸ்துவின் பிறப்பை நினைவு கூறுகிற ஆராதனைக்கு செல்லும்படியாக ஜெபிப்போம். ஒருவேளை இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க அநேக புதிய நபர்களை நீங்க போற சர்ச்சுக்கு அழைத்து கொண்டு செல்லுங்க. அவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு உண்டாகட்டும். அதுதான் கிறிஸ்து பிறந்ததுக்கு அடையாளமாய் இருக்கும். எனவே இந்த கிறிஸ்துமஸ் ஆராதனைக்காக ஜெபிப்போம். தேவன் பெரிய ரட்சிப்பை கட்டளையிடுவாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் ஒன்பது பத்து ஆகிய வசனங்கள். ராஜா சொன்னதை அவர்கள் கேட்டு போகையில், இதோ அவர்கள் கிழக்கிலே கண்ட நட்சத்திரம் பிள்ளை இருந்த ஸ்தலத்துக்கு மேல் வந்து நிற்கும் வரைக்கும் அவர்களுக்கு முன் சென்றது. அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்டபோது மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, அந்த நட்சத்திரத்தை கண்டபோது அவர்கள் மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்களா. சாஸ்திரிகளை வழிநடத்தின நட்சத்திரம். இந்த நட்சத்திரமானது பிள்ளை இருக்கும் ஸ்தலத்துக்கு மேல் வந்து நிற்கும் வரை அவர்களை வழிநடத்தி கொண்டு செல்கிறது. இப்பெல்லாம் ஜிபிஆர்எஸ் வச்சிருப்பாங்க மொபைலில். எங்கேயாட்டும் ஒரு இடத்துக்கு போனால் அதை செட் பண்ணி அதுக்கு நேராக அது காமிக்கும், இவங்க போவாங்க. சில நேரங்களில் தவறாக காமிச்சாலும் தவறான இடத்துக்கு தான் போவாங்க. ஆனால் அப்போவுமே ஜிபிஆர்எஸ்லாம் வர்றதுக்கு முன்னால் நட்சத்திரம் பாருங்க, இயேசு பிறந்த இடத்துக்கு நேரம் வந்து அவங்கள வழிநடத்தி கொண்டு விட்டுருக்கிறது. எவ்வளோ பெரிய ஆச்சரியம் பாருங்க. இயேசுவின் பிறப்பு பெரிய ஆசீர்வாதம். இந்த உலகத்தினுடைய மக்களின் பாவங்களை நீக்கவும் அவர்கள் ரட்சிப்பதற்காகத்தான் இயேசு இந்த உலகத்தில் பிறந்தார். அதற்காக சாஸ்திரிகள் வழிநடத்தப்படுகிறார்கள்.
ஏரோது அதை திட்டமாய் விசாரித்து வரும்படி சாஸ்திரிகளை அனுப்புகிறான். இந்த சாஸ்திரிகளை வழிநடத்தின இந்த நட்சத்திரம் பிள்ளை இருக்கும் ஸ்தலத்துக்கு நேராய் வந்து நிற்கிறது. இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கும் இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு நட்சத்திரத்தை போல இருக்கிறார். அவர் வழிகாட்டியாய் இருக்கிறார். அவரை நாம் பின்பற்றி ஒவ்வொரு நாளும் செல்ல வேண்டும். இயேசு நம்முடைய உள்ளத்தில் பிறக்க வேண்டும். பிறந்த இயேசு நாளுக்கு நாள் வளர்ச்சி அடைய வேண்டும். இதுதான் கிறிஸ்துவின் வாழ்க்கையாய் காணப்படுகிறது. நாம் மரமாய் இருந்தால் போதாது, அந்த மரம் கனி கொடுக்கிற மரமாய் காணப்பட வேண்டும். அது மாத்திரமல்ல, அந்த நட்சத்திரத்தை கண்டபோது சாஸ்திரிகள் ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்களாம். நம்முடைய வாழ்க்கையிலும் ஒரு ஆனந்த சந்தோஷம் காணப்பட வேண்டும். இன்றைக்கு அநேக மக்கள் உள்ளத்துல பாருங்க, சந்தோஷம் இல்லாம ஏதோ ஒரு பிரச்சனையோடு ஏதோ ஒரு பாடுகளோடு காணப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அவங்க வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் வேணும். அப்படி என்று சொன்னால் இயேசு இந்த உலகத்துக்கு ஒரு நட்சத்திரமாய் காணப்படுகிறார். அவரை பின்பற்றுகிற நாமும் அநேகரை வழிநடத்தக்கூடியவர்களாய் காணப்பட வேண்டும். நாமும் இயேசுவுக்கு நேராக ஜனங்களை வழிநடத்த வேண்டும். ஏதோ ஒரு உலக ரீதியாய் ஏதோ ஒரு ஆடம்பர வாழ்க்கைக்கு நேராய் நடத்திடக்கூடாது. நாளை தினத்துல கிறிஸ்துவின் பிறப்பை நினைவு கூர்கிற பண்டிகைக்கு நீங்க போவீங்க. நீங்க ஆத்துமாதாயம் பண்ணுகிற அந்த நபரை சரியாக இயேசுவுக்கு நேராக வழி நடத்த வேண்டும். அப்பொழுதுதான் மிகுந்த சந்தோஷம் உண்டாகும். இன்னைக்கு அநேக மக்கள் பார்க்கும்போது அவர்கள் வேற எதுக்கோ நேராக சென்று கொண்டிருக்கிறார்கள். அவங்க வாழ்க்கையில சந்தோஷத்தை இழந்து காணப்படுகிறார்கள். நீங்கள் அநேகரை ஆத்தும ஆதாயம் பண்ணுவீர்கள் சொன்னால் அதுதான் பெரிய ஒரு ஆசீர்வாதமாய் ரட்சிப்பாய் காணப்படுகிறது. அது மாத்திரமல்ல, வேதம் சொல்லுகிறது, அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள் ஆகாய மண்டலத்தில் உள்ள ஒளியை போல இருக்கிறார்கள். நீங்களும் ஒரு நட்சத்திரத்தை போல இயேசுவுக்கு நேராக ஜனங்களை நடத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒருவேளை உங்க குடும்பத்துல யாராவது ரட்சிக்கப்படலைன்னா நாளை நடைபெறுகின்ற ஆராதனைக்கு அழைத்து கொண்டு செல்லுங்க. இயேசுவே இவங்களை ரட்சியும் என்று ஜெபத்தோடு செல்லுங்க. நிச்சயமாய் நாளைக்கு நடக்கிற கிறிஸ்துமஸ் ஆராதனை அவங்க வாழ்க்கையில இயேசு பிறப்பார். உங்க வாழ்க்கையில பிறந்த இயேசு வளர வேண்டும். நீங்கள் கனி கொடுக்க வேண்டும். ஆண்டவருக்கு பிரியமாய் அநேகரை நடத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காய் வருகிறோம். நாங்களும் நட்சத்திரத்தை போல அநேகரை இயேசுவுக்கு நேராய் நடத்துகிற பிள்ளைகளாய் கர்த்தர் மாற்றுவீராக. குறிப்பாக நாளை தினத்துல நடைபெறுகின்ற ஆராதனைக்கு எல்லா மக்களும் ஆண்டவரை தேடி செல்லட்டும். ஆண்டவரை ஸ்தோத்திரம். அநேக புதிய ஜனங்கள் வரட்டும். உம்முடைய பிறப்பினுடைய நோக்கத்தை வெளிக்காட்டுகிற சபையாய் வெளிக்காட்டும் மக்களாய் கர்த்தர் மாற்றுவீராக. பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூர்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய அட்வான்ஸ் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
உந்தனின் சேவை செய்வே எந்த சூழ்நிலையிலும் என் ஜீவன் பிரியும் வரை உண்மையாய் ஓடிடுவே. என் ஜீவன் பிரியும் வரை உமக்காய் ஓடிடுவே.